ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, நம்ம கடந்த வருஷம் அல்ஹுதா ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட் வந்து நம்ம ஏற்படுத்தணும். அந்த ட்ரஸ்டின் வழியாக ALLAHவுடைய தீனுக்கு தக்குவிய ஏற்படுத்தக்கூடிய செயல்கள், அது வந்து சில தாவா சென்டர்கள் உருவாக்குறதா இருக்கட்டும், சில தாய்க்களை உருவாக்குறதா இருக்கட்டும், சில புத்தகங்களை மொழிபெயர்க்கிறதா இருக்கட்டும், சிலருக்கு என்னென்ன ஃபெசிலிட்டி செஞ்சு கொடுத்தா ALLAHவுடைய தீனுக்கு பலம் ஏற்படுத்துமோ அதற்கான வகையில நம்ம செலவு பண்ணக்கூடிய ஒரு வேலையை வந்து நம்ம இதை செஞ்சுட்டு இருக்கோம். இது வந்து ஜகாத்துடைய அமௌண்ட்டும் நீங்க கொடுக்கலாம். இது வந்து நீங்க ALLAHவுக்கு அழகிய கடன் அப்படிங்கிற அடிப்படையிலும் கொடுக்கலாம். ALLAHவுடைய தீனுக்கு எது எல்லாம் வலிமைப்படுத்தக்கூடிய வேலையோ, ALLAHவுடைய அந்த தக்பீர் ரப் இகாமத்து தீனுக்காக செலவிடப்படும் ஒவ்வொரு பைசாவும் ALLAHவுக்கு கடன். ஏன்னா இது வந்து ரசூல் செய்ய வேண்டிய வேலை, அது நம்மளை செய்ய சொல்றான் ALLAH. அதனால இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இன்சார்ஜ் ALLAH என்ன எடுத்துக்கிறான், இது எனக்காக நீ கொடுத்த கடன் சொல்றான். ALLAH ரப்புல் ஆலமீன் அவன் கொடுத்த காசுக்கு அவனுக்கே நம்ம கடன் கொடுக்கக்கூடிய ஒரு மகத்தான வாய்ப்பு வந்து இந்த பணி. இந்த பணியை வந்து நம்ம செய்யறோம். இந்த ஒரு பணியை மட்டும்தான் நம்ம செய்யறோம். ALLAHவுடைய தீனை சரியான விதத்துல muslimகளுக்கு புரிய வைத்து அதன் மூலமாக ALLAHவுடைய தீனை வந்து வலுப்படுத்துவது இந்த ஒரே இலக்குக்காக நாம வந்து அந்த ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்கோம். இதுக்குடைய பொருளாதாரம் நிறைய தேவைப்படுது. இப்போ வேலை செய்ய செய்யத்தான் நமக்கு முதல்ல ஒரு நிலம் மட்டும் வாங்குறதுக்கு, ஒரு பில்டிங் கட்டுறதுக்கான பணி மட்டும் இருந்தா போதும்னு நினைச்சோம். ஆனா சர்க்கிள் பெருசாக ஆக நிறைய பணம் தேவைப்படுது. நீங்க எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு நாமளும் வந்து அந்த வேலைகளை வந்து சிறப்பான முறையில செய்ய முடியும். அதனால ஒவ்வொருத்தரும் உங்களால முடிஞ்ச உங்களுடைய பங்களிப்புகளை இந்த ரமலான் மாசத்துல இன்ஷா ALLAH நீங்க கொடுங்க.
சொல்லிடாதீங்க. எந்த ஒரு பிரிவும் வந்து நீ இவங்க நம்ம ஆளு, இவங்க நம்ம ஜமாத்துக்காரன்னு எனக்கு சொல்லிடாதீங்க. ஜமாத் சொல்றாங்க, உன்னை எந்த ஜமாத்துலையும் சேர்த்தலைங்க, அது எனக்கு நான் பண்ண பாக்கியம். எந்த ஜமாத்தும் என்னை சேர்த்திக்காது, எந்த ஜமாத்தும் வந்து என்னை என் ஆளுன்னு சப்போர்ட் பண்ணாது, எந்த ஜமாத்தும் வந்து என்னை தூக்கி பிடிக்காது, எனக்கு பாக்கியம். ரசூலுல்லாஹ் இதைத்தான் சொல்லிக்கிறாங்க, யார் கூடவும் சேராதீங்க, இவங்க எல்லாருமே நரகத்துக்கு அழைப்பு விடுக்கக்கூடிய அந்த காவலர்கள். அது சொல்றாங்க, தனியா நீ செத்து போனாலும் சரின்றேன். இங்க பையத்தும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, அப்படியே கடப்போம். எங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுவோம், இதுதான் போயிருச்சுன்னு சொல்லுவோம், அவ்வளவுதான். தெரிஞ்ச வேலையை சொல்லுவோம், எது மீறி எல்லாம் நமக்கு தெரியாது. அப்ப நீங்க உங்க உங்களுடைய செயல்கள்ல மகிழ்ச்சியா இருங்க, என்ஜாயா இருங்க, ALLAHட்ட போய் சந்திங்க, அப்ப தெரியும் என்ன விவகாரம்ட்டு. இப்ப கிளியர் கட்டா வந்துருச்சு பாருங்க ஸ்டெப். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம், அதுக்கு அடுத்து குலஃபாய் ராஷிதீன்கள் காலம், கலீஃபாவை பற்றி பிடித்துக்கோ, கலீஃபா விட்டா முடிஞ்சு போச்சு, அதோட விட்டுரு, எந்த டீம்லையும் சேராது. இவ்வளவுதான் வழிகாட்டுதல். உதைஃபத்துல் யமான் இவ்வளவு அழகா சுப்ஹானல்லாஹ் அவர் கேட்டு, அவருக்கு தேவையில்லாத விஷயம் கேட்டு வச்சிருக்காரு. சரியான பிரில்லியன்ட் அவர். புகாரில ஏழாயிரத்தி எண்பத்தி நாலாவது ஹதீஸ், அலி ரலியல்லாஹு தேர்வு பத்தி அவர்கிட்ட சொல்லப்படுது. உதைஃபத்துல் யமான் உதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அவர்களிடம் அலி ரலியல்லாஹு அவர்கள் பையத் பற்றி தெரிவிக்கப்பட்ட போது, இதை விட்டு இவரை விட்டு வேறு தகுதியற்ற எவருக்கும் நான் பையத் செய்ய மாட்டேங்கிறேன். இந்த சூழ்நிலைக்கு இன்னைக்கு டேட்டுக்கு இவரை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது, வேற யாரை போட்டாலும் வேலைக்காகாதுன்றேன். இந்த சூழ்நிலைக்கு Ali is the best choice அப்படிங்கிறேன். சொல்லிட்டு சொல்றாங்க, முடிஞ்சிருச்சு, கரெக்டான ஆளை பிடிச்சிட்டீங்க. அப்ப அந்த ஹதீஸும் பொறுத்தீங்க, அமீரையும் அது ஜமாத்தையும் பற்றி பிடிச்சிங்க, சொன்ன உங்களுக்கு வெற்றி. நீங்க என்ன சொல்றீங்க, ஆப்போசிட்ல இருக்கிற குரூப் இங்கேயும் பற்றி பிடிங்க. அப்ப எதுக்கு கூப்பிடுறாங்கன்னு புரியுதா இல்லையா? அவங்க இப்போ புகம் ஹாக்கிம்ல நாலாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறாவது ஹதீஸ். அடுத்த ஒரு அறிவிப்பு இவரே சொல்றார், ஹுதைஃபா அவங்ககிட்டயே. ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்னிடம் தாபின்ட்ட சொல்றாரு, சொல்லிட்டு கேட்கறாங்க, கேட்கறாரு, உன் தாய் என்ன செய்து கொண்டிருக்கிறாருன்னு கேட்கறாங்க. உங்க அம்மா என்ன பண்ணிருக்காங்க அப்படிங்கிற. அப்ப அவங்க சொல்றாங்க, அவங்க செத்து ரொம்ப நாளாச்சு, அவங்க ரொம்ப நாளாச்சு செத்து போய் அப்படிங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, விரைவில் அவர்களுடன் நீ போரிடுவாய் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா இருந்துட்டேன். விரைவில் உங்க அம்மாவோட நீ சண்டை போடுவாங்க. இப்போ ஒரு தாபின்னு சொல்றாரு, பின்னாடி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா படை திரட்டும் செய்தி எனக்கு கிடைத்த போது புரிந்தது. அப்ப எந்த அளவுக்கு ஒரு ஸ்டடி பண்ணி வச்சிருக்காரு பாருங்க இந்த ஃபித்னா காலகட்டத்தை. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா படை எடுக்கிறதுக்கு முன்னாடியே அவர் சொல்லிட்டாரு, உங்க அம்மா கூட நீ சண்டை போடுவேன்ட்டாங்க. இவருக்கு புரியல, எங்க அம்மா தான் செத்து போயிட்டாங்களே, செத்து போன எங்க அம்மா கூட நான் எதுக்கு சண்டை போடுவேன் அப்படின்னு போயிட்டாங்க. விளக்கமும் சொல்ல, அதான் பெரியவங்க, விளக்கமெல்லாம் அவங்க பெருசா சொல்ல மாட்டாங்க, அமைதியா இருந்துக்குவாங்க. அப்புறம் இவர் அவர் கொஞ்ச நாள்லயே மரணிச்சிருக்கிறார். அலினுடைய அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல மட்டும் இருந்துட்டு மரணிச்சிட்டார் அவர். அப்ப அவங்க சொல்லிட்டாங்க மரணிச்சு அவங்க. அதுக்கப்புறம் பின்னாடி எனக்கு தெரிஞ்சது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா படையெடுத்துட்டு வர்றாங்க அப்படின்ட்டு. அப்போ அவன் புரிஞ்சுக்கிட்டா, ஓ இதைத்தான் சொல்றாங்க அப்படின்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து முசன்னஃப் இப்னு அபி ஷைபால முப்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. அடுத்த ஒரு வழிகாட்டுதலும் ஹுதைஃபத்துல் யமான் சொல்றாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்ட செய்தி ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொல்லப்பட்டது. இந்த மாதிரி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கொன்னுட்டாங்கன்னு சொல்றாங்க. அப்ப உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கொன்னு விட்டார்கள், மக்கள் கருத்து வேறுபாடுகளில் மூழ்கி விட்டார். ஆளாளுக்கு ஒரு கருத்து வேறுபாடு வந்துருச்சு. இப்போ இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் என்ன செய்ய, இதெல்லாம் பொன்னிலத்துல பிடிக்கப்பட வேண்டிய ஹதீஸ் இதெல்லாம். அவங்க சொல்றாங்க, என்னை தூக்கி உட்கார வைங்கிற. அப்ப இவரோட ஸ்டேஜ் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. தூக்கி எந்திரிச்சு உட்கார கூட முடியாத ஒரு சூழ்நிலை வந்துட்டாங்க. தூக்கி உட்கார வைங்க சொல்றேன் அப்படிங்கிற. அவர் சிரமப்பட்டு அவர் தூக்கி உட்கார வைக்கிறாங்க ஹுதைஃபா. இல்லைன்னா அவர் ஃப்ரண்ட்ல வந்து நின்று சண்டை போட்டுருப்பார். அப்ப வந்து உட்கார வச்சோன்னு சொல்றாங்க, அபூ யஹ்லான் ஃபித்ரத்தில் இருக்கார், அவரை பிடிச்சிங்க அப்படிங்கிற. அவர் தள்ளாத வயதில் வந்தாலும் அவர் மரணித்தா மரணிக்கும் வரைக்கும் அவர் அதிலிருந்து வெளியே போக மாட்டாரு. அபு யஹ்லான் யாருன்னா அம்மார் பின் யாசிர். அம்மார் பின் யாசிரை ஃபாலோ பண்ணிங்க. அதான் க்ளூ கொடுக்குறாரு. அக்கேது அது அந்த டெக்னிக்கலா என்ன, அலி என்ன சொல்றாரு, முஆவியா என்ன சொல்றாங்க, என்ன பண்ணலாம், எப்படி, அதெல்லாம் நம்ம வேணா ஆய்வு பண்ணலாம். அவங்களுக்கு அந்த ஸ்பாட்லேயே ஆப்ஷன் இல்ல, ஷார்ட் கட்ஸும் இருந்தது. யாரு அலி பிடிச்சிக்கோ போதும் ஜெயிச்சிடலாம், அம்மாரை பிடிச்சிக்கோ போதும் ஜெயிச்சிடலாம். ரெண்டு பேர் தாங்க கேரண்டி. ஒன்னு கலீஃபத்துல் முஸ்லிமின் ஜமாத்து, இல்ல அப்படின்னா தனிப்பட்ட ஆளை தான் நான் பிடிப்பேன், எனக்கு ஒரு ஒரு ஆளை காட்டுங்க, எனக்கு ஒரு குறுக்கு வழியில ஒரு ஆளை பிடிச்சி நான் சொர்க்கத்துக்கு போற காட்டு, அம்மாரை பிடிச்சி, அவ்வளவுதான். வேற யாருமே கிடையாது. சாதி நபியை கசை பிடித்துக் கொள்ளுங்க, எல்லாம் தகுதி இருக்கு, ஆனா பிடிக்கிறதுக்கு அந்த இடத்துல வழிகாட்டுதல் இந்த ஸ்டேஜ்ல இவர் தான். அப்ப அவர் சொல்றார், இவரை ஃபாலோ பண்ணீங்க, இவர் ஃபித்ரத்தில் இருப்பார், அதாவது இயற்கை மார்க்கத்தில் இவர் பிறந்தவர். அவர் சொல்றார், இயற்கையிலே இவர் இருக்கிறவரே ஃபித்ரத்திலே இவர் இருப்பாரு, மரணிக்கும் வரை ஃபித்ரத்திலிருந்து இவர் மாற மாட்டாரு அப்படிங்கிற. இன்னும் இவருக்கு தெரியுமில்ல, இந்த போர்கள்ல இவர் கலந்து கொள்ளணும். அவருக்கு ஏன்னா குழப்பத்தை பத்தி இவர் இவர் இவருக்கு மேல ஒரு ப்ரொஃபசர் யாரும் கிடையாது ஹுதைஃபத்துல் யமான். அப்போ அம்மார் பின் யாசிர் ஒரு கலகக்கார கூட்டம் கொள்ளுங்கிறது இவருக்கு தெரியும். அந்த கலகக்கார கூட்டம் யாருன்னு தெரியும். இன்னும் சொல்ல போனா நேரடியாவே யார் யாருங்கிறது இவருக்கு பேர் தெரியும். நயவஞ்சகர்களுடைய பட்டியல் இருக்கு, அது யாரும் போட்டு சண்டை போட்டவங்க நயவஞ்சகர் நான் சொல்லல, சொல்றேன் லிஸ்ட் உங்களுக்கு தெரியும், எந்த டீம் எங்க இருக்கு, என்ன இருக்கு, எங்க ஆள் இருக்காங்க, எல்லாம் அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு ஷார்ட்கட்டும் ஒண்ணு சொல்லி கொடுக்குறாங்க, அம்மார் பின் யாசிரை பிடிச்சிக்கோ ஜெயிச்சிருவேன் அப்படிங்கிறாங்க. அப்ப இதெல்லாம் இதெல்லாம் வந்து ஹுதைஃபத்துல் யமான் அவங்களுடைய அந்த வழிகாட்டி. இது வந்து சில்சிலத்து சஹியால islam த்ரீ சிக்ஸ்டி ஆப்ல போனீங்கன்னா மூவாயிரத்தி முன்னூத்தி நாற்பது அல்பானியுடைய புத்தகம், அந்த சையான ஹதீஸ் இது. அப்ப இது இருக்கு. அப்ப இவ்வளவு தெளிவா இருக்குதுல்ல, யார் சத்தியத்தில் தெரியல தெரியலங்கிறாங்க, என்ன போய் பேசுறது ஒன்றும் புரியல, தெரியல தெரியல அப்படிங்கிறாங்க. ஆனா சரி தெரியல நீங்க வந்து வேற யாராவது பேசுவாங்கன்னா அப்படியே விட மாட்டேங்கிறாங்க. நீங்களும் தெரியல, நாங்களும் காட்ட மாட்டோம், நீயும் காட்டக்கூடாதுங்கிறாங்க. அந்த மாதிரி போயிருது பிரச்சனை. அடுத்தது சரி, இப்ப இந்த மாதிரி நடக்கும்போது இப்ப படை தயாராகுது, ஷாமை நோக்கி போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி உத்தரவு போட்டாச்சு. ஆளாளுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் என்ன ட்விஸ்ட், என்ன திடீர் திருப்பம் என்னன்னா ஆயிஷா ரலியல்லாஹு படையெடுக்கிறாங்க. இது எதிர்பாராத அலி ரலியல்லாஹு லிஸ்ட்லேயே கிடையாது. ஒன்றும் தல்ஹா சுபேர் கூட இவங்க கணக்கு போட்டாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு இவங்க கணக்கே போடல. அலி ரலியல்லாஹு டக்குன்ட்டு என்ன நடக்குது, ஆயிஷா ரலியல்லாஹு முற்றுகை சமயத்தில் அவங்க போனவங்க, அதாவது இந்த மதீனா முற்றுகை இருக்கும்போது தான் ஹஜ்ஜுக்கு அவங்க போயிருக்காங்க. போகும்போது ஹஜ்ஜுக்கு போனவங்க திரும்பி வராங்க. வரும்போது பனி லைஸ்ங்கிற ஒரு இடத்துல வராங்க. வந்த உடனே அவங்க ஒரு சந்திக்கிறாங்க சிலர். சந்திச்சு கேட்கறாங்க, என்னாச்சு மதீனாவுடைய பொசிஷன் என்ன, இப்போ எப்படி இருக்கு மதீனா? உஸ்மானை கொன்னுட்டாங்க. என்னது உஸ்மானை கொன்னுட்டாங்களா அப்படிங்கிறாங்க. அலிக்கு பைய செய்யப்பட்டது, உஸ்மான் அநியாயமாக கொல்லப்பட்டார் அப்படின்னு சொல்லி தகவல் சொல்லப்படும். சொன்ன உடனே சொல்றாங்க, உஸ்மானை அநியாயமாக கொன்னுட்டாங்க. அவங்களுக்கு தெரியுமில்ல ஊருக்குள்ள இவ்வளவு அலிச்சாட்டியம் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க அந்த காரியாக்கள் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அப்ப அவங்க சொல்றாங்க, வல்லாஹி அவரின் கொலைக்கு நான் பழி வாங்கியே தீருவேன், அவருடைய கொலைக்கு நான் பழி வாங்கியே தீருவேன்னு சொல்லிட்டு டக்குன்னு என்ன பண்றாங்க, கிளர்ச்சியாளர்கள் முதலில் உஸ்மானை மன்னிப்பு கேட்க வைத்தார்கள். முதல்ல அவரை இன்சல்ட் பண்ணாங்க, அதுக்கப்புறம் பிறகு கொலையை செய்து விட்டார்கள் என்று கூறி மக்காவை நோக்கி திரும்பி போயிட்டாங்க. அப்படியே வந்தவங்க மதீனாவிலிருந்து மதீனாவுக்கு வரவங்க மறுபடியும் மக்காவுக்கு ரிட்டர்ன் போயிட்டாங்க. ஹஜ்ஜிலிருந்து வந்து மறுபடியும் அப்படியே ரிட்டர்ன் போயிட்டாங்க. அப்ப அங்க போயிட்டு, ஏன்னா மதீனா சேஃப் இல்லைன்னு அவங்களுக்கு தெரியும்ல, மதீனாவில மதீனால என்ன பொசிஷன் அவங்களுக்கு, அவங்க ஏன் மதீனாவுக்கு போனது அப்படின்னா மதீனா அவங்களுக்கு தெரியாது என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்குன்ட்டு. ஏன்னா அப்போ இருந்த ஒரே ஒரு கொஞ்சமாவது நிர்வாகம் இருக்குன்னு திருப்ப நிர்வாகமே கொலாப்ஸ் ஆயிருச்சு. அப்போ மதீனாவுக்கு போறது பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு மக்காவுக்கு போயிட்டாங்க. படையெடுக்கணுங்கிற நோக்கத்துல அவங்க போல. அப்ப அங்க போன உடனே என்ன பண்றாங்க, மக்கால போய் உரை நிகழ்த்துறாங்க. இந்த மாதிரி உஸ்மானை குறை கூறினார்கள், பொருளாதார குற்றச்சாட்டு வைத்தார்கள், அதற்கு ஆதாரம் கேட்டோம் தரவில்லை, சீர்திருத்தம் தான் நோக்கம் என்று ஆரம்பித்தார்கள். வந்தவங்க என்ன சொன்னாங்க, நாங்க வந்து இஸ்லாமிய ஆட்சி இப்படி போகுதுங்கிற அந்த கவலையில் வந்தவங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் வரம்பு மீறி பதவி விட்டு இறங்குமாறு அலிச்சாட்டியம் செய்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவங்க சொல்றாங்க. ஆயிஷா மக்க மக்களை பயன் பண்றது சொல்றாங்க. பயன் பண்ணும்போது சொல்றாங்க, எந்த ரத்தத்தை ALLAH புனிதமாக்கினானோ அதை ஹலாலாக்கி கொண்டாரு. ஐஸ்லாசம் சொன்னாங்களே, ஒரு முஸ்லீமுடைய ரத்தத்தை ஓட்டக்கூடாதுன்ட்டு. அப்போ புனிதமான அந்த ரத்தத்தை வந்து ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதோ வரம்பு மீறி அவங்க உஸ்மானையே கொலை பண்ணிட்டாங்க. எந்த நகரத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புனிதமாக்கினார்களோ அதிலும் ரத்தம் ஓட்டி, இப்ப நகரத்துடைய புனிதத்தன்மையும் பால்படுத்தப்பட்டுச்சு. மதீனாவுல ஃபித்னா ஃபசாத் பண்ணக்கூடாது. எந்த மாதத்தை போர் புரிய quran தடை விதித்ததோ அதையும் பால்படுத்தது. என்ன துல்ஹஜ் மாசம், துல்ஹஜ் போர் தடை செய்யப்பட்ட மாசம் இல்ல, அதுலயும் வந்து அந்த மூணுமே பாஸ் பால்படுத்தப்பட்டுருச்சு. எந்த பொருளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்களோ அதையும் கொள்ள வைத்தார்கள். உஸ்மானுடைய வீடும் சூறையாடப்பட்டது. அப்போ இவங்ககிட்ட அந்த டெக்னிக்கலா அவங்க வைக்கிறாங்க இந்த இந்த ஆர்குமெண்ட்ஸ். ஆனா அங்கே இதெல்லாம் கிடையாது, நல்லா புரிஞ்சுங்க. அப்ப நம்ம தான் சொல்றோம்ல, அலி அலியானோட எதிர்த்து சண்டை போட்ட அலி, தல்ஹா, ஆயிஷா ரலியானு, ஜுபேர் இவங்களுடைய விவகாரம் தனி, இவங்களுக்கு உள்ள இருந்த படையில இருந்த ஆட்களுடைய விவகாரமும் தனி. ஒட்டுமொத்தமா எதையுமே பார்க்க கூடாது. இவங்க என்ன பண்றாங்க, மொத்தமே மூணு ஒண்ணுன்றோம், அலி, முஆவியா ரலியானு எல்லாரும் சேர்ந்து எது, ஏன் இவங்க தனி இவங்க தனி, இந்த சண்டை தனி இந்த சண்டை தனி, இதை தனியா பிரிங்க அது தனியா பிரிங்க, அது பிரிச்சு அக்குவேர் ஆணிவேரா டீட்டெயிலா பார்த்தாதான் புரியும். இந்த சண்டைக்குள்ள இவங்களுக்குள்ளேயே கீழே இருந்த ஆட்களுடைய அஜெண்டா தனி, இவங்களுடைய எண்ணம் தனி, அவங்களுடைய எண்ணம் தனி. இவங்க இவங்க மன்னிப்பு, இவங்களுக்கு சொர்க்கம் தான். இவங்க குற்றம் செய்த செஞ்சாங்க, ஆனா தவறு செஞ்சு தௌபா செஞ்சு ருஜூ பண்ணிட்டாங்க, ருஜூ பண்ணிட்டா முடிஞ்சு போச்சு. இவர்கள் தவறை தவறு என்று ஒத்துக்கொண்டார்கள், அவர்கள் ஒத்துக்கொள்ளவில்லை. வித்தியாசம் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு. சிரியா சிரியாவாசிகள் யாருமே தவற தவறுன்னு ஒத்துக்கல, ஏன்னா இவர்கள் எல்லாருமே தவற ஒத்துக்கிட்டாங்க பின்னாடி. அப்ப அதனால இதை வந்து டிஃபரெண்ட் புரிஞ்சுக்கணும். இவங்க இந்த ஆர்குமெண்ட்லாம் வைக்கிறாங்க, புனித மாதம், புனித நகரம், புனித உயிர், புனித பொருள், இது எல்லாமே சூறையாடப்பட்டுருச்சு அப்படிங்கிறாங்க. இதன் மூலம் ALLAH உஸ்மானை தூய்மையாக்கி விட்டான். அவருடைய அந்த சொன்ன அவருடைய ஷஹாதத் மூலமா அவர் தூய்மையாயிட்டார். அவருடைய விமர்சனங்களுக்கு மேல அவர் தியாகம் பண்ணிட்டாரு. இனி இந்த ஃபித்னா அடங்காது. அவங்க சொல்றாங்க ஆயிஷா இனி ஃபித்னா அடங்காது, உஸ்மானின் கொலைக்கு பழி வாங்கி இஸ்லாத்திற்கு கண்ணியத்தை வழங்குங்கள் அப்படிங்கிறாங்க. மக்காவாசிகளை வாங்க. அப்ப ஏற்கனவே மதீனா வெளியிலிருந்து உதவி தேவைப்படக்கூடிய சூழ்நிலை தான் இருந்துச்சு. ஆளாளுக்கு என்ன சொல்றாங்க, நான் போய் சிரியால போய் கூட்டிட்டு வரட்டா, கூஃபால இருந்து கூட்டிட்டு வரட்டா, பஸ்ரால இருந்து கூட்டி, இப்படி தானே கேட்டிருந்தாங்க. அப்ப இவங்க என்ன பண்றாங்க, மக்கால இருந்து நம்ம கூட்டிட்டு போலாம் அப்படின்னு அவங்க தூய்மையான எண்ணம், நல்ல எண்ணம், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா மக்கா மதீனாவோட ஸ்டேட்டஸ் என்னன்னு உங்களுக்கு தெரியலையே. அப்ப கேட்டு அந்த விஷயத்திலே அடிப்படையில தான் அவங்க இது பண்ண முடியும். அப்ப அவங்க என்ன பண்றாங்க, மக்காவுடைய கவர்னர் அவர் என்ன பண்றாரு, அப்துல்லா பின் ஹல்ரமி, இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, நான் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன். அப்ப கவர்னர் சப்போர்ட் பண்ண மக்கா பொறுத்த வரைக்கும் அலி ஆயிஷா கீழே வந்துருச்சு. இப்போ இப்ப பாருங்க, இப்ப ஆட்சி மூணா பிரிஞ்சிருச்சு. இது ஆயிஷா கீழே வந்துருச்சு, சிரியா வந்து முஆவியா கீழே இருக்கு, மதீனா வந்து அலி அவங்களுடைய கீழே இருக்கு. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, பனு உமையாக்கள் இருந்தாங்க பாருங்க, அந்த மதீனால இருந்தாங்கல்ல கூட உஸ்மான் ரலியல்லாஹு கூட, அவங்க எல்லாருமே மக்கா வந்துடுறாங்க. எல்லாரும் அவங்க மக்கா வந்து ஆயிஷா ரலியல்லாஹு சேர்ந்துடுறாங்க. இப்போ இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் என்ன உதவி கேட்டாங்க, அப்ப யார் வந்தாலும் சேர்த்தி தான் ஆகணும். இவங்களுக்கு மேட்டர் என்னன்னு தெரியாது, அது ஃபில்டர் பண்ண முடியாது. ஏன்னா ரசூலாவே ஃபில்டர் பண்ண முடியல, நயவஞ்சகர்கள் இருக்க தான் செஞ்சான். அப்போ யாருமே வந்து நல்ல ஒரு ஜமாத்தை நாங்கள் உருவாக்க போக முடியாது. அப்போ அந்த வருஷத்துல புரிஞ்சுக்கணும். அப்போ பனு உமையாவை சேர்ந்த சயீத் பின் ஆஸ், வலீத் பின் உக்குபா, அவரு தண்ணி போட்டு தொழில் நடத்தினால அவரு, அவங்க எல்லாம் வந்து அசம்பிள் ஆகுறாங்க. பதவி விட்டு நீக்கியாச்சு இப்போ அவங்க எல்லாம். அப்போ பதவி போனவங்க எல்லாம் என்ன வந்துட்டாங்க, இங்க வந்துட்டாங்க. உஸ்மானுடைய கொலை கூட மாட்டோம். ஆனா விஷயம் என்ன, உள்ள உள்ள மேட்ரு வேற. ஆனா இவங்க கேட்டது என்ன, இவங்களுடைய மேட்ரு வேற, ஆயிஷா ரலியல்லாஹுடைய எண்ணம் வேற, கீழே இருந்தவங்க சேர்ந்தவங்களுடைய எண்ணம் வேற, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எண்ணம் இருந்தது. அப்ப இவங்க என்ன பண்ணாங்க, கடைசியா பஸ்ராவில இருந்து அப்துல்லா இப்னு ஆமிர், அவங்க அவர் பனு உமையா தான், அவர் வர்றாரு. அவர்களும் ஆறுநூறு ஒட்டகம் ஆறு லட்சம் தீனார்கள் இதெல்லாம் எடுத்துட்டு வராங்க. வந்த உடனே கரெக்டா இவங்க ரெண்டு பேரும் உம்ரா வராங்க. யாரு, தல்ஹாவும் சுபைரும். இவங்க வந்தோடனே ஆல்ரெடி டீம் ஃபார்ம் ஆயிருச்சு. என்ன சொல்றாங்க, அலி வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாரு, நம்ம சொல்றோம் கேட்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு இவங்களும். அப்ப இவங்களுடைய மூவருடைய எண்ணங்களும் தூய்மையானது. அதுல எந்த ஒரு ஏன்னா மூன்று பேருமே வாபஸ் வாங்கி கொண்டார்கள். யாரு, தல்ஹா, ஜுபைர், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு, இந்த மூன்று பேருமே வாபஸ் வாங்கிட்டாங்க. அப்போ இவங்க கிளம்புனாங்க, ஒரு கொலைக்கு பழி வாங்க போறோம், ஒரு மரணம் வாங்கினது எங்களால ஜீரணிக்க முடியாது. நான் நடந்தது என்ன அப்படின்னா பத்தாயிரம் மரணங்கள் கூடுதலா விழுந்துச்சு. இதுதான் அத்தாரிட்டி பேச்சு கேட்கணும். இப்ப இவங்க போனதுனால என்னாச்சு, ஒரு கொலைக்கு பழி வாங்குறேன்ட்டு கிளம்புனவங்க பத்தாயிரம் கொலைகள் எக்ஸ்ட்ரா விழுது. அப்ப இது வந்த உடனே இவங்க உட்காந்து ஆராய்ச்சி பண்றாங்க. இப்போ யாரு, மக்காவில் மஷூரா நடக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு. ஜுபைர், தல்ஹா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு இவங்க எல்லாருமே உட்காந்து பண்றாங்க. சிலர் என்ன சொல்றாங்க, சிரியா போய் உதவி கேட்கலாம், முஆவியாட்ட போய் உதவி கேட்கலாம் அப்படிங்கிறாங்க. சிலர் என்ன, இல்ல இல்ல கூஃபா போகலாம், கூஃபா போய் அங்க ராணுவம் தான் சொல்லல, ராணுவ தளம் மூணு இடத்துல தான் இருக்கு, சிரியா, கூஃபா, இது பஸ்ரா, மூணு இடம். அப்ப அந்த இடத்துல ஏதோ ஒன்று போகலாம் அப்படிங்கிறாங்க. அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, தல்ஹாவும் சுபைரும் பஸ்ரா போகலாம் அப்படிங்கிறாங்க. இல்ல பஸ்ரா போகலாம், பஸ்ரால இவங்களுக்கு நல்ல ஒரு இது இருக்கு, அதாவது ஒவ்வொரு சஹாபிக்கும் ஒவ்வொரு இது இருக்கு, ஒரு ஜோன் இருக்கு, அந்த இடத்துல ஆதரவாளர்கள் ஜாஸ்தியா இருந்தாங்க. அலி இல்லைன்னு அந்த மாதிரி பாத்தீங்கன்னா கூஃபா வந்துச்சு. அப்ப மதீனாவில ஏன் அப்படின்னா மதீனால ஸ்டேட்டஸ் ஒத்துழைக்கல, என்ன பண்றது, என்ன பண்றது இவங்க? அப்புறம் அங்க உட்காந்துட்டாங்க. அப்புறம் என்ன பண்றாங்க, சர்ச்சைக்கு முடிவு கட்ட ஆயிஷா ரலியல்லாஹு அவங்கள வந்து தலைமை ஆள் ஆளுக்கு சர்ச்சை பண்றாங்க. தல்ஹா சொல்றதை அவங்க மறுக்கிறாங்க. யார் பனு உமையாக்கள் எல்லாம் மறுக்கும்போது என்ன பண்றாங்க, சரி லீடர்ஷிப் தூக்கி ஆயிஷா ரலியல்லாஹு கொடுத்துடலாம், லீடர்ஷிப் ஆயிஷா ரலியல்லாஹு கொடுத்தோம்னா ஒரு கருத்து ஒரு ஆள் ஆயிரும். இப்போ ஒரு ஆள் வந்து அன்னைக்கிட்ட யாருமே பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஆயிஷா ரலியல்லாஹு லீடர்ஷிப் இப்படி தான் போச்சு. இல்லைன்னா தல்ஹாவும் சுபேரும் அவங்க லீட் பண்ணிருப்பாங்க. இப்போ மாற்று கருத்துக்கள் வருது, நம்மளை வந்து ஓவர் இது பண்றாங்க அப்படிங்கிறனால ஆயிஷா ரலியல்லாஹு கிட்ட கொடுக்குறாங்க. ஆயிஷா என்ன சொல்றாங்க, பஸ்ராக்கு போகலாம் அப்படின்றாங்க. பஸ்ராவுக்கு போகலாம், மக்காவை வந்து நம்ம நம்மளுடைய ஆதரவாளர்களாக மாற்றிட்டோம், அதே மாதிரி பஸ்ராவையும் நம்மளுடைய ஆதரவாக மாத்திரலாம் அப்படிங்க. பிளான் என்ன அப்படின்னா பஸ்ரால போயிட வேண்டியது, அங்க போயிட்டு நல்ல முகாம் அமைச்சுக்கிட்டு நல்ல படை இன்னும் உதவி கூடுதலா வாங்கி மதீனாவுக்கு படையெடுக்க வேண்டியது. இதுதான் அவங்க பிளான். பஸ்ராவுக்கு எதுக்கு போனாங்க அப்படின்னா பஸ்ராவுக்கு தான் பிளான். அப்போ அதுல நேரா போறாங்க. இதுல இந்த நேரத்துல என்ன பண்றாங்கன்னா இப்னு உமர் லியோனும் அங்க வராங்க உம்ராவுக்கு. இப்னு உமர் லியோனும் வராங்க. வந்துட்டு கேட்கறாங்க இந்த மாதிரி ஆயிஷா லியோனு கிட்ட. ஆயிஷா என்ன சொல்றாங்க, நீங்களும் ஜாயின் பண்ணுங்க எங்க கூட அப்படிங்க. இப்னு உமர் சொல்றாங்க வேணாங்க. இந்த இடத்துல இப்னு உமருடைய ஸ்டாண்டு கரெக்ட். அதே சமயம் இவர் இங்கேயும் சேரல, ஆனா இவர் அலி லியோனு கூட சேர்ந்துருக்கணும். ரெண்டு பக்கமும் இவருடைய இவர் ஜெனரல் ஸ்டாண்டு யாருது, இப்னு உமர் லியோனு யாரோடவும் சேர மாட்டேங்கிறது. அப்போ யாரோடவும் சேர மாட்டேங்கிறது ஒரு சமயம் அது ஸ்டாண்ட் ஆயிரும்ல. இப்ப என்ன சொல்றது, ஏதோ ஒண்ணு செலக்ட் பண்ணோம்னா பத்துல ஒண்ணு செலக்ட் பண்ணி பத்து வாட்டி கவுண்ட் பண்ணா ஏதோ ஒரு வாட்டி விழுந்து தான் அந்த நம்பர். அந்த மாதிரி அப்ப இந்த ஸ்டாண்டு எப்பயாவது ஒரு வாட்டி ஒர்க் அவுட் ஆகும். நான் யார் கூட போக மாட்டேன்னா தப்பான ஒரு ஆள் கூட நீங்க போகாம ஒரு வாட்டி அதுவே பை லக் மேட்ச் ஆகும். அந்த மாதிரி வந்து இது தப்பா நான் போக மாட்டேன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அப்படியே இவருடைய அந்த நடவடிக்கையும் இதுவும் பொருந்திருது. கேட்டா இந்த இடத்துல இப்னு உமர் சப்போர்ட் பண்ணீங்க, மத்த இடத்துல சப்போர்ட் பண்ண நினைச்சிடாதீங்க. இந்த இடத்துல அவருடைய நான் அவருடைய ஸ்டாண்டர்டா ஒரே ஸ்டாண்டு தான், போக மாட்டேன் யார் கூப்பிட்டாலும், அது உங்களுக்கு செட் ஆயிருது. அப்புறம் இந்த இடத்துல இவங்க என்ன பண்றாங்க, மர்வான் வந்து ஒரு கேள்வி கேட்கறான். யார்கிட்ட, தல்ஹாட்டையும் சுபேர்ட்டையும் கேட்கறான். ஜெயிச்சதுக்கு அப்புறம் உங்க ரெண்டு பேர்ல யார் கலிஃபா அப்படிங்கிறான். பிரச்சனை என்ன, கிசாஸ் வாங்குறது தானே. அப்ப கலிஃபா யாருன்னு என்ன பிரச்சனை கேட்கறீங்க? அப்ப புரி மேட்ரு என்ன புரியுதா இல்லையா? அவங்க அப்பா உங்க ஊருக்குள்ள இல்லைன்னு வருதா இல்லையா? இப்போ அப்ப உங்களுக்கு அஜெண்டா என்ன கேட்கறதுக்கு? என்ன கேள்வி இது? கேள்வியே கிடையாது. கலீஃபா அலி தான் இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும். அலி தல்ஹா சுபேர் பொறுத்த வரைக்கும், தல்ஹா ஆயிஷா சுபேர் பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய ஸ்டாண்ட் என்ன, அந்த கிளர்ச்சியாளர்களை அடிக்கணும் அவ்வளவுதான். அடிச்சுட்டு அலிகிட்ட ஆட்சி அப்படியே தான் இருக்கும், அவங்க வந்துடணும். இவங்க கேட்கறாங்க வந்துருச்சுன்னா நம்ம ஜெயிச்சிட்டோம்னா மதீனாவுக்கு படம் எடுத்தா இவங்க கணக்கு என்ன, இவங்க எல்லாம் இங்க சண்டை போட்டிருப்பாங்க, இவங்க அலி வீட்டுல புந்து கொண்டுருவாங்க. அதான் இவங்க பிளான். மதீனாவுல இவங்க போனா என்ன பண்ணிருப்பாங்க, ஆயிஷா இவங்க எல்லாம் கிளர்ச்சியாளர்கள் சண்டை போட்டிருப்பாங்க. இந்த கும்பல் மட்டும் போய் அலியை கொன்றது, உஸ்மான் கான் எப்படி கொன்னாங்களோ அப்படி கொன்னுட்டு கலிஃபா இல்ல, இப்ப யார் கலிஃபாங்கிறது இப்பயே பிளான் பண்றாங்க, யார் அடுத்த கலிஃபா அப்படிங்கிறாங்க. இவங்க தல்ஹர்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அடுத்த கலிஃபா யாரு அப்படின்னா அவங்க சொல்லிட்டு சொல்றாங்க, அவங்க தான் இப்ப தொழுகை நடத்தணுங்கிறேன். யாரு, மர்வான். அடுத்த கலிஃபா யாருன்னு இப்ப பிளான் பண்ணீங்க, இப்ப இந்த ஜமாத்துக்கு தொழுகை அவர் தான் தலைமை தாங்க. எப்படி எப்ப ரசூலா சுன்னத் ஃபாலோ பண்றாங்களா, அவங்க வைக்கிற நிறுத்தினாங்களா, எப்படி பேரு, இதுதான் வெறும் நாடகம். இப்ப இதுல எல்லாம் மாற்று கருத்து எங்களுக்கு இல்லை, யார் தொழுகையில் தலைமை தாங்குகிறாரோ அவர் தான் ஆட்சிக்கும் தலைமை, இதெல்லாம் கரெக்ட். ஆனா பண்றது என்னன்னு அப்ப அதை பண்ணிட்டு அப்புறம் அவங்க சொல்றாங்க, இவங்க என்ன பண்றாங்க, தொழுகை யார் தலைமை தாங்கிறது அப்படின்னா தல்ஹாவுடைய மகன் என்ன சொல்றாரு, எங்க அப்பா தான் தொழுகை நடத்துவாரு அவர் சொல்றாரு. சொன்ன சுபேர்னுடைய மகன் என்ன சொல்றாரு, இல்ல எங்க அப்பா தான். ஆட்சியாளருக்கு இவங்க பேசல, இங்க தொழுகையோட இமாமத்துக்காக இவங்க பேசுறாங்க.
என்ன பண்றது, இவங்க எல்லாம் வச்சுக்கிட்டு அங்க போக வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன பண்றாங்க, இவங்க ஐடியா கொடுக்குறாங்க. யார்? மர்வான். என்ன அப்படின்னா கிசாசு உஸ்மான் ரலியல்லாஹு சார்பாக தான் வாங்கப்படுது. சோ அவரின் மகனை தான் கலிஃபா ஆக்கணும். யாரு? அப்பான. அப்பானை தான் வந்து கலிஃபா ஆக்கணும். அதனால நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா இவரை வைங்க அப்படின்னு சொல்லி பனு உமையாக்கள் சார்பா கோரிக்கை வைக்கிறாங்க. அப்ப இவங்க சொல்றாங்க, முஹாஜிர்கள்ல பெரியவர்கள் உயிரோடு இருக்கா, இளைஞர்களை வந்து நீங்க வந்து சொல்றீங்களா அப்படின்னு சொல்லும்போது அவங்க என்ன சொல்றாங்க, மர்வான் இந்த கும்பல் இப்ப எதுவும் பேச வேணாம், அப்துல் மனாஃப் குலத்தை ஆட்சியிலிருந்து அகற்ற முயற்சி பண்ணுங்க, அப்புறம் புரியுங்கிறாங்க. அப்ப என்ன, குலத்துடைய ஆட்சி இது, எது இஸ்லாமிய ஆட்சி? இஸ்லாமிய ஆட்சி அவங்க பார்க்கல. அப்துல் மனாஃப் குலம், அப்துல் மனாஃப் குலத்துக்கு கீழே தான் அப்துல் ஷம்ஸ் வருது, அதுல தான் பனு உமையா வருது, அதுலதான் ஹாஷிமும் வருவாங்க. பனு ஹாஷிமும் அப்துல் மனாஃப் குலத்துல தான் வருவாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய குடும்ப குடும்பத்தாரும். அப்ப இதை பார்த்தோம்னா ஆயிஷா என்ன பண்றாங்க, என்ன இது பிரிவினை ஏற்படுத்திட்டு இருக்கிற எங்க ஜமாத்துக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஒதுக்கி தள்ளிட்டு தொழுகை வந்து அப்துல்லா இப்னு சுபைர் யாருமே வேண்டாம், அப்துல்லா இப்னு சுபைர் அவர் நல்லடியாரு, அவர் தொழுகை நடத்தட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்துல்லா இப்னு சுபைரை தொழுகை நடத்திட்டு வர்றாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா தபரில மூணாவது வால்யூம்ல ஐநூத்தி முப்பத்தி ஏழாவது விஷயம். ஏன்னா புரிஞ்சுங்க, ஹிடன் அஜெண்டா என்னென்ன இருந்துச்சு உள்ள அப்படின்ட்டு. இவங்களுக்கு ஒரு நோக்கம், இவங்களுக்கு ஒரு நோக்கம். அப்போ தாரிக் இப்னு ஹல்துன்ல ஒன்னாவது வால்யூம்ல முன்னூத்தி எண்பத்தி மூணாவது பேஜ்ல அப்போ அலி ரலியல்லாஹு இந்த தகவல் வருது, என்ன மக்கா கிளர்ச்சி செய்து விட்டது. இப்போ இவங்க தான் கிளர்ச்சி செஞ்சாங்க அப்படின்னு இருந்தாங்க, மக்கா கிளர்ச்சி செஞ்சு விட்டது அப்படின்னு உடனே மக்காவை நோக்கி படையெடுத்துட்டு போலான்னு முடிவு பண்றாங்க. அப்ப மக்கள் அப்பவே திக்கு திணறி தான் முஸ்லிம்களுக்கு எதிராக சண்டை போடலாமா அப்படின்னு சொல்லி அவங்களே திணறி போய் ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. யாரு? ரொம்ப மனசுல கல்ல வச்சு காம்ப்ரமைஸ் பண்ணி முதல்ல கூட சண்டைக்கு போலாம் அப்படின்னு முடிவு எடுத்துட்டாங்க. அப்போ அலி சொல்றாங்க, தல்ஹா, ஜுபைர், அன்னை ஆயிஷா மூவரும் மக்களை நன்மையின் பக்கம் அழைப்பதாக தோற்றம் அளிக்கலாம், ஆனால் விளைவு எனது ஆட்சியை வலுவிழக்க வைத்து விடும்ங்கிறாங்க. இவங்க வந்து நன்மையின் பக்கம் கூப்பிடுறதா உங்களுக்கு தெரியுது, ஆனா ரிசல்ட் என்ன தெரியுமா நடக்கும், இருக்கிற கவர்மெண்ட் ஸ்தம்பிச்சு போய் கொலாப்ஸ் ஆயிரும், அதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவர்களின் செயல் எவ்வாறு அமைகிறது என்று எனக்கு தெரியும் வரை பொறுமையா இருப்பேன். இவங்க என்னென்ன அடுத்த மூவ்ங்கிறது நான் அப்சர்வ் பண்ணுவேன், பிறகு என்ன நடவடிக்கை என்று பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்புறம் இவங்க எல்லாமே அந்த ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னு என்ன சொல்றாங்க, மக்காவை நோக்கி போலாம் வாங்க, படையெடுத்து மக்கா இப்ப பாருங்க, இப்ப படை எங்க போகுது, சிரியாவுக்கு போக வேண்டிய படை மக்காவுக்கு இப்ப போகுது, மக்காவை நோக்கி போங்க தயாராகுங்கள் என்று உத்தரவிட மக்கள் அப்படியே பேக் ஆயிட்டாங்க. அதுக்கு முன்னாடி சப்போர்ட் பண்ண அந்த மக்கள் பேக் ஆயிட்டாங்க. முதல்ல வந்தாங்கல்ல அந்த கூட்டம் அவங்க விட்டுரு, அவங்க யாரு சாத் பின் அபி வக்காஸ் அவங்க எல்லாம் பேக் அடிச்சது அவங்க அப்படியே தான். இந்த வந்த மக்கள் என்னங்கிறாங்க, என்னது அன்னை ஆயிஷா கூட படையெடுப்பு, அதுவும் எங்க மக்காவிலையா, இது ரொம்ப அப்போ அலிக்கு எவ்வளவு கஷ்டமான வேலைன்னு பாருங்க, சும்மா கிடையாது. அப்போ இதை சரி பண்றதுக்கு போனா இங்க ஒரு பிரச்சனை தூக்கிச்சுன்னா எப்படி இருந்திருக்கும் அந்த சூழ்நிலை நினைச்சு பாருங்க. நமக்கு இங்க பேசுறதுக்கே நமக்கு இதாகுது, அவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும், அவ்வளவு பாடுபட்ட அந்த உத்தமரை என்ன கேலி பண்றாங்க நம்ம ஆளுங்க. அப்ப இதுல பொறுத்த வரைக்கும் புரிஞ்சுக்கணும், இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு கவர்மெண்ட் உடையது சாதாரண விஷயம் கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க. ஒரு கட்சி ஸ்ட்ராங்கா இருக்குன்னு இன்னைக்கு என்ன பண்றான், ஆப்போசிட் அந்த கட்சியில் இருக்கிற ரெண்டு பேரை விலைக்கு வாங்கி உடைப்பான். ஏன்னா அந்த கட்சி ஜெயிக்கவே முடியாது, அந்த கட்சி உடஞ்சிச்சுன்னா ஜெயிச்சிருவான். இன்னைக்கு அது ஒரு டெக்னிக். அதே மாதிரி ஒரு நாடு ரொம்ப வளர்ச்சி பாதை போகுது, நீங்க அந்த நாட்டுக்குள்ள என்ன பண்ணுவாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ஒரு இனவாத குழுவை தூக்கி விடுவான். குர்திஷ் மூவ்மெண்ட் தூக்கி விடுவான், இவன் இந்த மூவ்மெண்ட் அந்த மூவ்மெண்ட் இந்த மூவ்மெண்ட் தூக்கி விட்டுருவான். தூக்கி விட்டா என்ன ஆயிரும், அவனுக்கு அந்த பிரச்சனையே சரியா இருக்கும். ஏன்னா உள்நாட்டு போருங்கிறது சாதாரண இல்லை, உள்நாட்டு போர் தான் நாட்டை அழிச்சிரும். வெளியே இருக்கிற போர் ஈஸி, வெளிநாட்டை நீங்க போய் தாக்குறதுக்கு ரொம்ப ஈஸி. உள்நாட்டு குழப்பம் மிக கஷ்டமானது. அப்ப கட்சியை ரெண்டா உடைக்கிறது, இயக்கத்தை இயக்கத்தை ரெண்டா உடைக்கிறது, நாட்டை ரெண்டா உடைக்கிறது, இது எல்லாமே நடந்துச்சுன்னா தாங்க முடியாது. இந்த நேரத்துல இவங்க என்ன பண்றாங்க, இங்க ஒரு டீமா போயிருச்சு, இங்க ஒரு டீமா போயிருச்சு. இப்ப ரைட்ல வண்டி விடுறதா லெஃப்ட்ல வண்டி விடுறதானே தெரியல யாருக்கு, அலி இல்லைன்னு. ஆனா அவங்க நம்பிக்கை என்ன வச்சாங்க அப்படின்னா, ஆயிஷா அவங்க கிட்ட பேசலாம், இவங்களை கொஞ்சம் பேச இவங்களுக்கு தெரியுமில்ல, இவர் என்னத்துக்கு பண்றாரு இவங்க என்னத்துக்கு பண்றாங்கன்னு தெரியும். அப்ப செலெக்ஷன் ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்க அப்படின்னா ஆயிஷா ரலியல்லாஹு செலக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க போறாங்க. கூட என்ன பண்றாங்க, கூட தலைவர்கள் சீனியர்கள் யாருமே ஒத்துழைப்பு இல்ல. அப்ப இருந்த கூட யாரு கேட்டா அலி கூட இருந்தவங்க எல்லாம் யாருன்னா கிளர்ச்சியாளர் கூட இருந்ததே அவங்க தான், வேற என்ன பண்றது? சரி மத்தவங்க நல்லவங்க எந்த டீம் இருந்தா எங்கேயுமே இல்லையே, அவங்க வரமாட்டேங்க உட்காந்துட்டாங்கன்னா அப்ப என்ன பண்ணுவாங்க, வந்துட்டாங்க. அப்ப மிகப்பெரிய அந்த இதை வச்ச உடனே ஒன்றும் பண்ண முடியல. கடைசி அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் மேல கையில இருக்கிற அந்த மாநிலங்களும் ஆயிஷா ரலியல்லாஹு இவங்க மாதிரி ஆட்கள் இருக்காங்க இல்லையா, வழியில ஃபுல்லா இவங்க கேன்வாஸ் பண்ணிட்டே வராங்க. யாரு? ஆயிஷா ரலியல்லாஹு தல்ஹா ரலியல்லாஹு வந்து ஒவ்வொரு கிளை, நான் சொன்னல, கிளையில் இருக்கிற ஒரு தலைவர்கிட்ட பேசினீங்கன்னா இருக்கும். ஆயிஷா ரலியல்லாஹுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கு, இருக்கிறதுல வெயிட்டான வேல்யூ. அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய விருப்பத்திற்குரிய மனைவி, மார்க்க கல்வியில் தேர்ச்சி பெற்றவங்க, quran உடைய அறிஞர், அவங்க விஷயத்துல தவறு பண்ண மாட்டாங்க, இப்படி எல்லாம் இருக்கு. அது இல்லாம வெளியே இருந்து நியாயத்தை கேட்கறாங்க. அப்போ எந்த ஒரு உலகியல் ஆதாயமும் அவருக்கு சொல்ல முடியாது. பதவிக்காக ஆயிஷா ரலியல்லாஹு இப்படி செய்யறாங்கன்னு சொல்ல முடியாது. தூய்மையான எண்ணத்தை மட்டும் தான் நம்ம காட்ட முடியும். ஆனா அந்தஸ்து இதை தான் வந்து காட்ட முடியும். அப்ப அந்த இடத்துல பாருங்க, ALLAH எவ்வளவு கடினமான சோதனை அந்த சமுதாயம் வச்சா பாருங்க. ஏன்னா ரசூல்லா வச்சு பாடம் நடத்தப்பட்ட ஆட்கள் இல்ல அவங்க. அப்ப அவங்களுக்கு அவ்வளவு டிஃபிகல்ட்டான எக்ஸாம் எல்லாம் கொடுத்தோம். அப்போ அந்தஸ்து பார்த்து இன்னைக்கு நாம இன்னைக்கும் பயப்படுறான்ல, இன்னைக்கும் இந்த சப்ஜெக்ட் ஏங்க டிஸ்கஸ் பண்றதுக்கு வர மாட்டேங்கிறோம். ஐயோ பெரிய பெரிய சஹாபாக்கள் இருக்காங்க, இன்னும் பேச்சு பேசி. அப்ப அன்னைக்கு எடுத்துங்க ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களை எந்த விதத்திலுமே நீங்க ப்ளேம் பண்ண முடியாது. அந்த இடத்துல ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் தவறா வழிகாட்டுறாங்க. எவ்வளவு கண்ணியமா ரசூலுல்லாஹ் இவங்க பேசுறாங்க, ஆயிஷா அலி ரலியல்லாஹு அவங்க சொல்றது ஆர்குமெண்ட் கரெக்ட், ஆனா அதனால ரிசல்ட் வராது, தப்பா போயிரும் அப்படிங்கிறாங்க. அப்ப அதை சொல்லிட்டு எல்லாம் கொண்டு வராங்க. அப்ப மூணு போர் எடுத்துங்க, ஒரு போர் அந்தஸ்துக்கு எதிராக யாரு அலி ரலியல்லாஹு செஞ்சது, அந்த சொர்க்கவாசிகள் மூணு பேர் அதுல இருக்காங்க, அஷ்ரத்துல் முபஷரால மூணு பேர். அப்ப அதை சொல்றாங்க அந்தஸ்து அந்தஸ்தெல்லாம் பார்க்க கூடாது, தீன் தான் பார்க்கணும். யாரு அலி கிளாஸ் எடுக்கிறார். அடுத்த ஒரு போர் மிகப்பெரிய ராணுவ பலம், பணபலம், இதெல்லாம் பார்க்க கூடாது, தீன் தான் பார்க்கணும். அடுத்து என்ன காரிஜாக்கள், இது என்ன வேஷம், தொழுக, கிராத்து, தாடி, ஆஹா ஓஹோ, ஏ அதெல்லாம் தூக்கி சைட்ல சடங்கெல்லாம் தூக்கி தீன் தான் பெருசு. அப்ப இந்த மூணையும் பிரிச்சு காட்டுறாங்க. இந்த அந்தஸ்து உதார விடாதீங்க, இந்த காசு பணத்தை வச்சு இது பண்ணாதீங்க, ராணுவத்தை வச்சு என்கிட்ட மிரட்டாதீங்க, உங்க விவாதத்து வேஷம் என்கிட்ட போடாதீங்க, தீன்லயே நான் குறியா இருப்பேன். அப்ப அலியில ஸ்டடி பண்ணீங்கன்னா தீனுடைய எல்லா ஹிக்மத்தும் உங்களுக்கு புரியும். அப்ப அவங்க என்ன பண்றாங்க, அந்த மூணு போருமே மூன்று வெரைட்டி ஆஃப் பீப்புள், மூணுமே muslim. இப்ப இன்னைக்கு நமக்கு தேவையும் இதுதான். இந்த இந்த இன்னைக்கு நீங்க எந்த ஜமாத் காட்டுங்க இந்த மூணுல ஏதோ காட்டுவோம். எங்க டீம் என்ன தெரியுமா, நாங்க சஹாபாத்தை சஹாபாக்களை போற்றி புகழக்கூடியவர்கள், தீன் இருக்காது. இவங்க என்ன தெரியுமா, நாங்க தொழுகையில் ஊறி தெளிச்சவர்கள், தீன் இருக்காது. இவங்க என்ன தெரியுமா, நாங்க ஃபாரின் ஃபண்டு கொடுப்போம், காதியானிகள் இவங்க, இவங்க தீன் இருக்காது. மூணுமே எங்களுக்கு தேவையில்லைன்னு ஒதுங்கணும். முக்லிசீன லஹுத்தீன் அப்பதான் ஆகும். அப்ப அந்த விஷயத்துல அவங்க வர்றாங்க. அவங்க சொல்லும் போது இப்போ அந்த ஹதீஸ் நினைச்சு பாருங்க, ரசூலுல்லாஹ் சொல்றாங்கல்ல, மூசாவுக்கு ஹாரூன் எப்படி அப்படி அலி எனக்கு எப்படிங்க. எதுக்கு அதெல்லாம் சும்மா டைலாக் கிடையாது. ரசூலுல்லாஹ்வுடைய பாத்தெல்லாம் சும்மா பஞ்சு டைலாக் அடிக்கிறாங்களா? ஏதோ படத்துல வந்து ஃபர்ஸ்ட் சீன்ல ஒண்ணு பேசினாரு ஹீரோ, ரெண்டாவது சீன்ல ஒண்ணு, இதான் அது நடந்துட்டு இருக்கு. எதுக்கு இத்தனை ஃபசீலத்து பேசணும்? சமுதாயம் இங்க காளைக்கன்ற சிலையா வணங்கிட்டு இருக்கும்போது இவர் எப்படி போராடினாரோ, யாரு ஹாரூன், அந்த மாதிரி நீங்க தீனை மாத்தி விடும்போது போராடினார். மூசா விட்டுட்டு போன தீன்ல இருந்து மாறினாங்களா? கம்பேர் பண்ணி பாருங்க. எதுக்கு ரசூலா அதான் சொல்றேன், ரசூலாவுக்கு ஒரு வெயிட்டே கொடுக்கறது இல்ல, அவங்க பேசுன ஒரு சீரியஸாவே எடுத்துக்கிறது இல்ல, எல்லாமே நமக்கு தமாசா போகுது, அதனால தெரியறது இல்ல. ஹாரூனோட ஏன் ஒப்பிட்டாங்க? ஹாரூன் என்ன பண்ணார்? ஹாரூன் ALLAH கேட்டு வாங்கினார், மூசா எனக்கு உதவியாளரா கூடு அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த உதவியாளர் அவர், சும்மா கிடையாது. ஏதோ ஹாரூன் ஏதோ அந்தஸ்து கொடுத்துட்டாங்க, அதனால இட்டு கட்டிட்டாங்க. ஏகப்பட்ட ஹதீஸ் மாயர்ல எட்டு கட்டி ஈக்குவல் பண்ணி விட்டாங்க. இங்க ஒரு இங்க ஒரு நூறு ஹதீஸ், இங்க ஒரு நூறு ஹதீஸ் போட்டாச்சு. போட்டோம்னா இப்ப மாட்டிட்டு முடியாது. இங்க அந்தஸ்து இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியது இல்லைங்கிறது தான் இவங்களுடைய அந்த வழிகாட்டுதல். இவங்க என்ன பண்றாங்க, அலி பேசின உடனே என்ன அபுல் ஹசீம் பின் அல் நஹயான் அப்படிங்கிற அந்த நபி தோழர், இவர் பத்ரு சஹாபி, இவர் எந்திரிக்கிறார், வாங்க போலாம் அப்படிங்கிறார். அவர் ஃபர்ஸ்ட் எடுத்து வைக்கணும், ஒவ்வொருத்தரா கிளம்புறாங்க மறுபடியும். யார் உடன் ஹுசைமா பின் சாபித் ரலியல்லாஹு அவர்கள், ஜியாத் பின் ஹன்லலா, இவங்க எல்லாருமே எந்திரிச்சு மக்கள் ஒவ்வொன்றா வராங்க. அப்ப பத்ரு சஹாபாக்கள் எண்பது பேர் இருந்தாங்க. யார் கூட? அலி கூட. அப்ப புரிஞ்சுங்க, அப்ப அவங்களுக்கு தெரியும்ல தீன் என்னன்ட்டு. மத்தவங்க இந்த பக்கம் எண்பது, இங்க எண்பதாயிரம், இங்க எட்டு கோடி இருக்கட்டும், அதை பத்தி எங்களுக்கு மேட்டர் கிடையாது. அங்க இருக்கிற ஆள் பத்ரு ஆள் ஒரு ஆள் காட்டுங்க. நான் சொல்றேன் மோதலோட இங்க பத்ருல இவங்க இருந்தாங்க, தல்லா சுபைர், அது பிரச்சனை இல்ல. இந்த பக்கம் சொல்றேன், அதுதான் இவங்க வாபஸ் வாங்கிட்டாங்களே, தவறுன்னு அவங்களே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்களே. அப்ப அது இன்ஷால்லா பின்னாடி ஃபுல்லா அது விளக்கிடுவோம். அப்போ இதெல்லாம் வந்து பாட புறப்படுது. புறப்படும் போது பஸ்ரா போவதாக தகவல் வருது. மக்கால இல்லை, இப்போ மக்கால இருந்து கிளம்பி இப்படி போயிட்டாங்க, பஸ்ரா போயிட்டாங்க. ஆயிஷாவோட டீம் இங்க போயிருச்சு அப்படின்னு இப்போ இங்க போறாங்க. எப்படி இருக்கு பாருங்க அலினோட பொசிஷன், இங்க போறதா அங்க போறதா இங்க போ இங்க போறாங்க. நேரம் இங்க போயிட்டு அங்க சொல்லும் போது சொல்றாங்க, இதுக்கு முன்னாடி யாரு அப்துல்லா இப்னு சலாம் ரலியல்லாஹு அவங்க வந்துக்கிறாங்க. இந்த ஹதீஸ் சொல்லுவாங்க. இந்த ஹதீஸ் சொல்லிட்டு அப்துல்லா இப்னு சலாம் வந்தார், அலி கிட்ட கெஞ்சினார், தயவு செஞ்சு கூஃபா விட்டு மதீனா விட்டு போகாதீங்க, மதீனா விட்டு போகாதீங்க, அபூபக்கர் போல உமர் போல உஸ்மான் போல நீங்க ஏன் போறீங்க அப்படின்னு. ஆமா போகாதீங்க, மோதிரம் விட்டுருங்க, அவர் சௌகரியத்தை என்ன வேணாலும் போட்டோம், அப்புறம் மர்வானை விட்டுருங்க, அவர் மக்காவை புடிக்கிட்டு போட்டோம். என்ன இது, விரும்புறவங்க எடுத்துக்கணும், அதான் உங்களுக்கு வேணும், அதானே. தப்பு பண்ணுவாங்க, தப்பு பண்றவங்களை போய் அடக்கக்கூடாது, விட்டுறணும். தப்பு தீமை வந்து என்ன வேணாலும் தலையெடுத்து ஆடிட்டு இருக்கணும், விட்டுறணும். என்ன எதுக்கு சப்போர்ட் பண்றாங்க புரியுதா இல்லையா? பேசுறது என்ன, அலியுடைய ரசூலோட சுன்னத்தை மாட்டிக்கிட்டு மாத்தினாங்களா என்ன? இங்க இருந்த தலைமை செயலகம் இங்க இப்ப மோடி புதுசா இங்க இருக்கிற பார்லிமெண்ட் அங்க கட்டின மாதிரி எல்லாம் போட்டு டெக்கரேஷன் பண்ணி ஐம்பது அடிக்கு சிலையை காமிச்சு இது இது நான் கட்டின கட்டடம், அதுக்காக பெருமை, அதுக்கு அடிக்கிறதுக்காக போனாங்க. ஊருக்குள்ள போறாங்க, கிளம்பி போறாங்க. வந்து சொல்றாங்க, அமீருல் முஃமினீனே மதீனா விட்டு வெளியே போக வேண்டாம், முஸ்லிம்களின் தலைவர் இங்கிருந்து போனால் திரும்பி வரவே முடியாதுங்கிற. வர முடியல, வரல இல்ல, மதீனால இன்னி போனதுதான் ஆறு வருஷம் அங்கேயே போய் அங்கேயே ஜனாசாவாய் அங்கேயே மவுத் ஆயிட்டாரு. ஏன்னா அந்த அளவுக்கு அதாவது கூஃபா எங்க இருக்குன்னு முதல்ல புரிஞ்சுங்க, அதுதான் மேட்ரு. இவங்க ஏமாத்துற, நீங்க அலி ஏன் அலி மேல வைக்கிற குற்றச்சாட்டுலாம் ஆய்வு பண்ணிட்டே இருங்க. அலி எல்லாமே அந்த இடத்துல உங்களுக்கு வந்து ஹிக்மத் கத்து கொடுப்பாரு. அலி ஏன் கூஃபா போனாரு? தலைமையகம்லாம் அங்க நிறுவ போல இருந்ததிலே கடைசி பகுதி பார்டர், சிரியாவுக்கு பார்டர், அந்த இடம் தான் அவர் கண்ட்ரோல்ல இருந்துச்சு. அப்ப இங்க இருந்து மதீனால இருந்து ஒவ்வொரு வாட்டியும் ஐநூறு கிலோமீட்டர் போய் போய் சண்டை போட்டுட்டு இருப்பாங்களா, இல்ல அங்க போர் முடிகிற வரைக்கும் அங்கே இருப்பாங்களா? சரி, அங்க இருந்த ஆறு வருஷம் நீங்க என்ன பண்ணீங்க? அலி ஆறு வருஷம் மதீனா வரல, நீங்களா ஆறு வருஷம் நீங்க பண்ண அநியாயங்களை பட்டி போட்டா இன்ஷால்லா அடுத்த கிளாஸ்ல அதுதான், அடுத்த மாசம் அப்புறமா அதுதான். ஆறு வருஷம் நீங்க என்னென்ன கூத்தடிச்சீங்க, என்னென்ன அநியாயம் பண்ணீங்க, அலி அலிக்கு எதிராக எத்தனை படைப்பிரிவு நீங்க வெறும் கிசாஸ் உஸ்மான் வாங்குனீங்களா? அலி கிட்ட இருக்கிற ஒவ்வொரு கவர்னர் ஒவ்வொரு கவர்னரையும் கொன்னுட்டு இருந்தாங்க, ஒவ்வொரு பகுதியும் பிடிங்கிட்டு இருந்தாங்க, படையெடுத்து வந்துகிட்டே இருந்தாங்க, muslim அரசாங்கத்தின் மேல படையெடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இவங்க எந்த கிசாசும் இவங்க வாங்கல. அங்க படையெடுப்பு தொடர்ச்சியா நடக்கும் போது இங்க இருக்கிற லீடர்ஷிப் யாருமே ஒத்துழைப்பு பண்ணா சாத் பின் அபி வக்காஸ் அனுப்ப முடியுமா? போக மாட்டேங்கிறாரு. இப்னு உமர் அனுப்ப முடியுமா? போக மாட்டேங்கிறாரு. யார் போய் அந்த இடத்துல நின்னு சண்டை போட்டாகணும்? இவரே அந்த எல்லைக்கே போயிட்டாரு. கலீஃபா நினைச்சு பாருங்க, கலீஃபா இந்தியா தலைநகரம் இல்லாம காஷ்மீர் பார்டர்ல துப்பாக்கி எடுத்து சுட்டுட்டு இருக்காரு. அந்த நிலைமை கொண்டு போய் வச்சுட்டாங்க. உட்கார வேண்டிய கலீஃபா திட்டங்களை தீர்த்து மக்கள் நலன் அதை சார்ந்து யோசிக்க வேண்டிய கலீஃபா தளபதியா போய் நின்னு சண்டை போட. அதான் சொன்னார் ரசூலோட ஆரம்ப கால ரசூல் என்ன, பத்ர்ல யார் நின்னா, உஹதுல யார் நின்னா, அந்த பொசிஷன் கொண்டாந்து மறுபடியும் விட்டாங்க மார்க்கத்தை. கலீஃபா வந்து சண்டை போட வேண்டிய தேவையே இல்லாம இருந்துச்சு முப்பது வருஷம். கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாங்க. இருந்த முக்கியமான ராணுவமே துரோகம் பண்ணி, ராணுவ தளபதி துரோகம் பண்ணிட்டா வேற என்ன பண்ண முடியும்? அந்த துரோகம் பண்ணிட்டு இவ்வளவு பெரிய துரோகம் பண்ணிட்டு துரோகிகள் சார்பா நின்னு வாதாடிட்டு இருக்காங்க. என்ன பேசுறது ஒண்ணுமே புரியல. அப்ப அவங்க போக மாட்டேன் அப்படின்ட்டாங்க. போக மாட்டேன் அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி வராதீங்க, போனீங்கன்னா திரும்பி வரமாட்டீங்க. ஆனா அவங்களுக்கு தெரியுங்களா, ஏன்னா இவர் வந்து பைபிள் அறிஞர் அப்துல்லா இப்னு சலாம்.
தெரியுமில்ல, வேதத்துல முன்னறிவிப்புல அவர் பைபிளுடைய ஞான இவருங்க, அவர் அறிஞர் தானே. அவர் வேதம் என்னது தௌராத்து இந்த இஞ்சில் இதோடைய ஆலிம் அவர், கிறிஸ்தவ ஆலிம் அவர். அவருக்கு தெரியுமில்ல, அந்த ஹதீஸ்ல கூட வரும்ல, அபூதாவுதுல கூட கடைசி கலீஃபா இரும்புகளால் சூழப்பட்டிருப்பாருன்ட்டு. அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு கூட கேட்பாங்கல்ல, அடுத்த கலீஃபா எப்படி இருப்பாருன்னா அவர் இரும்புகளால் சூழப்பட்டிருப்பார் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா போரே அவருக்கு சரியா இருக்கும், எங்க பார்த்தாலும் அவர் திரும்பினா வாளாவே இருக்கும் அப்படிங்கிற. சோ அந்த இது தெரிஞ்சனால அவர் சொல்றாரு, போயிட்டு டெம்பரரியா வரலாம்னு நினைக்கிறீங்க, ஆனா போனீங்கனாலே வர முடியாது அப்படிங்கிறாங்க. அப்போ அலி தாருல் கிலாஃபாவை மாற்றல, அவர் போன போரு முடியவே இல்லை. அவர் போருக்கு போனார், போர்க்களத்திலே செத்துட்டார், அவ்வளவுதான், அதுதான் நடந்தது. அப்ப ஹசன் ரலி அவங்க புலம்புறாங்களா, அதுவும் இப்பதான். இதுதான் நான் அப்பவே சொன்னேன், இந்த பதவியெல்லாம் நமக்கு தேவையா, இதெல்லாம் நமக்கு தேவையா, ஆளாளு கிளம்புறாங்க அப்படிங்க. அப்பதான் அந்த விளக்கம் கொடுக்குறாங்க. என்ன சொல்றாங்க, அந்த போன இதுல சொன்னல ஹசன் ரலியல்லாஹு, நான் அப்போ உட்காந்துருந்தேன்னா இது நடந்திருக்கும், நான் வந்து பதவி ஏற்காம இருந்திருந்தேன்னா இது நடந்திருக்கும், இந்த ஆபத்துகள்லாம் இருந்துச்சு, அதனால நான் பண்ணேன் அப்படின்ட்டு. சரி, அப்ப இந்த விஷயங்கள்லாம் போகும்போது இவங்க இங்க வராங்க. யாரு? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் படையெடுத்து போயிட்டு இருக்காங்க பஸ்ரா நோக்கி. பஸ்ரா நோக்கி போகும்போது என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு வழியில ஒரு இடம் கிராஸ் ஆகுது, ஹவு அப் அப்படிங்கிற இடம். ஹவு அப்ங்கிற அந்த இடம், இதுதான் பாப்புலரான ஹதீஸ். இது இந்த இடம் நாய் குலைக்கிற அந்த ஹதீஸ். இந்த ஹவு அப்ங்கிற அந்த இடம் வந்து அப்படி கிராஸ் ஆகுது. ஒரு அஞ்சு நிமிஷம் பிரேக் விட்டலாம். எல்லாம்.
Allahu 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 Allah Allahu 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 Allah Allahu Allahu Allahu.